தொட்டதெல்லாம் வெற்றியடைய பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான அகத்திய பெருமான் நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய இந்த மந்திரத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று விளக்குகிறார். தூய்மையான இடத்தில் உடல் மற்றும் மன தூய்மையுடன் அமர வேண்டும். திசை கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர வேண்டும். மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள இப்போது நமது sabarimalaiyathirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் agathiyar சித்தர் போற்றி கமெண்ட் பண்ணுங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ சிரீங் சிவயவசி வாவா சிவரூபி வாவா. இவ்வாறு நூற்றி எட்டு முறை ஜெபித்துவிட்டு எந்த காரியத்தை செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றியடையும். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பும் சக்தி மற்றும் சிவபெருமானின் அருளை பெற இந்த முறையை பின்பற்றும்படி agathiyar வலியுறுத்துகிறார். அனைத்து காரியங்களும் வெற்றியடைய சக்தி மற்றும் சிவமந்திரங்களை நூற்றி எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். சக்தி சிவனுக்கு பூஜை செய்து மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பின்னரே அந்த காரியத்தை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் எந்தவித தடையும் இல்லாமல் வெற்றி நிச்சயம் என்கிறார் அகத்திய பெருமான். இந்த மந்திரத்திற்கு எந்தவித சாபமும் இல்லை. குரு இல்லாதவர்களுக்கு பரிபாஷை முன்னூறு நூலே குருவாக செயல்படும் என்றும் agathiyar கூறுகிறார்.